Jeeva cinema பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு ஒரு ரஜினி மேட்டர் தான் பார்க்க போறோம். இந்த இளையராஜா பாராட்டு விழால ரஜினி வந்து விஜயை வந்து தாக்கிட்டாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு விமர்சனம் வச்சு விஜய் ரசிகர்கள்லாம் ரஜினி வந்து எங்களை பார்த்து பதறுகிறார், பம்புகிறார் அப்படிங்கிற மாதிரி எதையாவது ஒன்றும் சம்மந்தம் இல்லாம போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. உண்மையில அவர் பேசியது என்ன அப்படின்னா, முதலமைச்சர் உட்கார்ந்துருக்காரு, தொடர் வெற்றிகளை தரக்கூடிய ஒரு முதலமைச்சரா இருக்கார். அரசியல் ரீதியா அவர் கருத்து ஏற்கிறாங்களோ மறுக்கிறாங்களோ, ஆனா உங்களுக்கு நிஜத்துல அவர் தொடர்ச்சியா வெற்றி பெறுகிறார். மக்களவை தேர்தல், இடைத்தேர்தல், சட்டமன்ற தேர்தல்னு எல்லா தேர்தலையும் வெற்றி பெறக்கூடியவராக அவர் இருக்கிறார். அப்ப அவருக்கு எதிரியா யார் இருக்கா? அதிமுக, பாஜக இருக்கு. புதிய எதிர்கட்சிகளையும் பழைய எதிர்கட்சிகளையும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அவர் எதிர்கொள்வார் அப்படிங்கிறது ஒரு முதலமைச்சரை வச்சுக்கிட்டு அவர் சொல்றது. தொடர்ச்சியா ஜெயிச்சுக்கிட்டு இருக்கீங்க, புதுசு புதுசா இப்ப எதிரிகள்லாம் உருவாகியிருக்காங்கன்னு. புதிய எதிர்கட்சின்னு ஸ்டாலின் சொன்னது அதே வார்த்தையை அன்னைக்கு அன்னைக்கு மதியம் உட்காந்து டிவியில பார்த்துருப்பாரு. புதிய எதிர்கட்சிகளையும் நம்ம சமாளிப்போம், கொள்கையற்ற கூட்டம்னு விஜய்க்கு தான் அவர் சொன்னார். இது எல்லாருக்கும் தெரியும், இதை பெருசா டீகோட் பண்ணி கண்டுபிடிக்க வேண்டிய அவசியம் இல்லை. அப்போ வந்து ரஜினி அந்த மேடையில் அவர் சொன்னது வந்து புதிய எதிர்கட்சிகளையும் தவிர்ப்பார், விஜய் பேரை சொல்லலை, அவர் இது பண்ணுவார், சமாளிப்பார் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கார். ரஜினி திமுக மேடையில கலைஞரை புகழ்ந்திருக்காரு ஏற்கனவே, ஜெயலலிதா அம்மையாரை விமர்சனம் பண்ணியிருக்காரு. அப்புறம் ஜெயலலிதா அம்மையார் தைரிய லட்சுமின்னு சொல்லியிருக்காரு. பாமக விமர்சனம் பண்ணியிருக்காரு. அவர் பாமக ரஜினி சமாதானம் ஆயிருக்கு. ஸோ அவருக்கு தமிழ்நாட்டு அரசியல்ல எதிர்ப்பு ஆதரவுங்கிற கான்செப்டை ஒரு முப்பது ஆண்டுகளாக அவர் பார்த்து வந்துட்டார். ரொம்ப அது ஒன்றும் அது ஒரு புதுசு கிடையாது. விஜயை பொறுத்தவரையும் விஜய் வந்து எனக்கு போட்டி இல்லைன்னு ரஜினி ரெண்டு மூணு மேடையில சொல்லிட்டார். விஜய் வந்து நான் பார்த்து வளர்ந்த பையன், அது பொருத்தமா இருக்காது. ரஜினி கமல் தான், விஜய் ரஜினிங்கிறது நான் பார்த்து விஜய் வந்து அவங்க அப்பாட்ட கெஞ்சி எஸ் ஏ சந்திரத்தை கெட்டி, அப்பா நீங்க வந்து தலைவர் வச்சு படம் எடுக்கணும்ப்பா, நான் சிவப்பு மனிதன் படம் வந்து ரஜினி வச்சு எடுங்கன்னு விஜயே கேட்டுக்கிட்டதா சொல்லுவாங்க. இது பலமுறை எஸ் ஏசியே சொல்லியிருக்காருன்னு நினைக்கிறேன். இப்படி ரஜினி பார்த்து வளர்ந்தவர், ரஜினியை பார்த்து விஜய் வளர்ந்தார். ரெண்டு பேருக்கும் வித்தியாசம் இருக்கு. ரஜினி பார்த்து வளர்றது வேற, ரஜினியை பார்த்து பார்த்து வளர்றது வேற. ரஜினியை பார்த்து பார்த்து அப்படியே தொட்டு கும்பிட்டு தலைவா தலைவான்னு ஆராதனை செய்துதான் விஜய் வளர்ந்தார். அவர் ஒன்றும் தனியா வளர்ந்துடல. இப்ப ரஜினி வந்து எந்த ஒரு நடிகர் தனக்கு முந்தின எம்ஜிஆரையோ யாரையோ புகழ்ந்து புகழ்ந்து பேசி வளரல. அவர் வில்லனா இருந்தார், குணச்சித்திர நடிகர், ஹீரோ, சூப்பர் ஸ்டார் வந்தார். அவர் எம்ஜிஆருக்கான மாச பெற்றார் வழியா எம்ஜிஆருடைய பாணியை ரஜினி பின்பற்றல. அவருடைய நடிப்பு ஸ்டைல் எல்லாமே பார்த்தீங்கன்னா சிவாஜி கணேசன் மாதிரி தான் இருக்கும். ஆனால் சிவாஜி கணேசனுக்கு கிளாசிக் ரோல் கிடைச்சிருச்சு, எம்ஜிஆருக்கு கமர்ஷியல் இடம் கிடைச்சிச்சு. அந்த எம்ஜிஆருடைய கமர்ஷியல் இடத்துல தான் ரஜினி அந்த அந்த இடத்துக்கு அதுக்கப்புறம் வந்தார். அன்று எம்ஜிஆர் இன்று ரஜினின்னு சொல்ற மாதிரி. இப்ப விஜய் ரஜினி மாதிரி வராருன்னா தாராளமா வரட்டும், ரஜினி கண்டிப்பா வாழ்த்து தான் செய்வார். அதை ரஜினியே ஒரு முறை ஒரு மேடையில் சொல்லியிருக்காரு, உலகத்துல எப்பவுமே இந்த சூப்பர் ஸ்டார் இருக்கிற இடம் ஒரே ஒருத்தருக்கு மட்டும் இருக்காது, அந்த சீட்டை நாளைக்கு பின்ன வரவங்களுக்கு மக்கள் கொடுப்பாங்கன்னு இருக்காரு. அது ஒரு ஏதோ ஒரு ஷூட்டிங் சைடில் அவர் ஏர்போர்ட்டுக்கு வரப்ப விஜய்க்கு ஒரு கூட்டம் வரப்ப ரஜினியே சொல்றாரு, என்ன இன்னொரு நடிகருக்கும் இப்போ கூட்டம் வருது, விஜயே சொல்லி அவருக்கு அடுத்து நல்லா வருது, அவருக்கு இன்னும் இளைஞர்கள் வராங்கன்னு ரஜினியே சொல்லியிருக்காரு.
ஏன்னா இதை வந்து ரஜினி விஜய் சண்டைங்கிறதே ஒரு பொருத்தமில்லாத விஷயம். ஏன்னு கேட்டீங்கன்னா, விஜயினுடைய தொடக்கம் நாளைய தீர்ப்புல இருந்து இந்த கடைசியா மெர்சல்னு ஒரு படம் நடிச்சார். இதுல இருந்து மெர்சல் வரையும் நான் சொல்றதை நோட் பண்ணிக்கோங்க. இத்தனை படம் வரையும் ஒரு இடத்துல கூட ரஜினிங்கிற பேரை சொல்லாம ரஜினி விஜய் நடிச்சதே கிடையாது. எல்லா படத்துலையும் நான் விஜய் ரசிகர். புதிய கீதை படத்துல அண்ணாமலை தம்பி இங்கு ஆட வந்தேன்டா அப்படின்னு சொல்லுவார். அண்ணாமலை தம்பி ரஜினி படத்தை பாட்டு கும்பிட்டு தான் பண்ணுவார். எல்லா ஸ்டைலுமே அப்படிங்குவாரு. தெரியல இது யாரோட ஸ்டைலுங்க? மூன்று முதல்ல ரஜினி போடுற ஸ்டைல் இப்படி போடுறது எல்லாமே ரஜினியை பார்த்து தான். பூவே உனக்காக அந்த படத்துல சொல்லுவார், சார்லி சொல்லுவாப்புல, நான் கமல் ஃபேன், ஆனா விஜய் வந்து ரஜினி ஃபேனு, விஜய் வந்து காம்பாப்புல. ஏன்னா ரஜினிங்கிற பேரை கேட்டா அந்த இடத்துல கைத்தட்டுவாங்க, விஜய்க்கு கைத்தட்ட மாட்டாங்க. ரஜினி பேரை சொல்லி பேரை சொல்லி தான் விஜய் கைத்தட்டு வாங்கினாரு ஆரம்ப காலத்துல. அது விஷ்ணு தேவா ஏதோ ஒரு படத்துல வந்து ஒரு பலசர கடை நிப்பாரு. நீ யாருப்பா? நான் சூப்பர் ஸ்டார் ரஜினியோட ரசிகன், புரட்சி கலைஞர் விஜயகாந்தோட தம்பி அப்படிங்குவாப்புல. ஏன்னா அப்படி சொன்னாதான் தேட்டர்ல கைத்தட்டு கிடைக்கும். விஜய்க்கு ரசிகர் மன்றங்கள் உருவாகல பெரிய லெவலில். அவங்க அப்பா ட்ரை பண்ணி பார்த்தாரு, கிடையாது. அப்ப ரஜினி பேரை சொல்லிக்கிட்டே இருந்தார். ஏங்க இந்த படம் அந்த பிரியமுடன் அதுல சொல்லுவாங்களே, ஒயிட் லகான் கோழி ஒன்று கூவுதுன்னு ஒரு பாட்டில் மணிவண்ணன் சொல்லுவாப்புல. ரஜினி போஸ்டரை வச்சு காமிச்சிட்டு இவன் பார்த்தா சின்ன ரஜினிடா அப்படின்னு விஜயை பார்த்து காப்பாப்ல. உடனே விஜய் வெக்கப்பட்டு ரஜினியோட இடத்துக்கு யாரும் வர முடியாதுன்னு வெக்கப்பட்டு இப்படி கை காப்பாப்ல. தொண்ணூத்தெட்டு தொண்ணூத்தொன்பதுல இதெல்லாம் விஜயால மறந்துட முடியுமா? அப்ப ரஜினிங்கிற பிம்பத்தை காமிச்சு காமிச்சு தான் வளர்ந்தார். நிறைய உதாரணம் சொல்லலாம். விஜயோட எல்லா படத்துலையும் ரஜினியை காமிச்சு தான் கைத்தட்டு வாங்கினார். மெர்சல் படத்துல தான் அதை மாத்திக்கிட்டார். மெர்சல் படம் வரையும் வசீகரால சொல்லுவாருங்க, பிறந்தா புரட்சி தலைவருக்கு மக புரட்சி தலைவருக்கு பேரனா பிறக்கணும், இல்லை நம்ம சூப்பர் ஸ்டாருக்கு மகனா பிறக்கணும் தான் நம்ம எல்லாரும் ஆசைப்படுவோம் அப்படிங்குவாரு வசீகரா படத்துல. அதனால அவரால் படையப்பா படத்துல மின்சார கண்ணா அப்படிங்கிறது ரஜினி படத்துல வந்து பாட்டு மின்சார கண்ணா, அதே இது கே எஸ் ரவிக்குமார்ட்ட ரஜினி பட டைட்டிலோடய அடுத்தவர் நடிச்சாரு மின்சார கண்ணான்னு. அந்த அளவுக்கு ரஜினியை காமிச்சு காமிச்சு வளர்ந்தவர் தான் இவர். சச்சின் படம் வரும்போது சந்திரமுகியும் மும்பை எக்ஸ்பிரஸும் வருது. அப்போ விஜய் கொடுத்த பேட்டி நல்லா நினைவு இருக்கு. அவங்க பெரிய ஸ்டார் ரஜினி சார், நானே முதல் ஷோ போய் பார்த்துருவேன் சந்திரமுகி தலைவர் படத்தை, அவர் படத்தை பார்க்காம என்னால் இருக்க முடியாது அப்படிங்கிறாரு. படையப்பா வரும்போதும் படையப்பா வந்த சீசன்ல ரஜினிக்கு மகனா நான் ஒரு சீசன் ஒரு படத்துலயா நடிச்சிடணும்னு ஒரு மேடையில பேசியிருக்காரு. அப்ப எல்லா அவருக்கு ஏன் ரஜினினா ரஜினியை காமிச்சாதான் தேட்டர்ல கைத்தட்டு விழுன்னு தெரியும். அதை வந்து ஒவ்வொரு இதுலேயும் வந்து அவர் வந்து மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருந்தாரு. அதை கமர்ஷியலாக யூஸ் பண்ணிக்கிட்டார். இன்னொன்று இயல்பாகவே ரஜினி ரசிகராக இருந்திருக்கலாம். போக்கிரி படத்துல சொல்லுவாரே, துப்பாக்கி வச்சு இப்படி இப்படி சொல்லுவார். உடனே அந்த லேடி, யார் இவன் துப்பாக்கி இவ்வளோ ஸ்டைலாக யூஸ் பண்றான், சின்ன வயசுல எத்தனை தலைவர் படம் பார்த்துருப்போம் அப்படின்னு விஜய் சொல்லுவாப்புல. அப்ப ரஜினி இல்லைன்னா விஜய் கிடையாது, ரஜினி இல்லைன்னா விஜய் கிடையாது, எஸ் ஏ சந்திரசேகர் இல்லைன்னா விஜய் கிடையாது, விஜயகாந்துங்கிற ஒரு மனிதர் இல்லைன்னா விஜய்க்கு இன்னைக்கு அடையாளமே கிடையாது. செந்தூரப்பாண்டின்னு ஒரு படத்துல அவர் நடிச்சு அதுக்கு பணம் கூட வாங்கல, பணம் கூட வேணான்ட்டாராம் விஜயகாந்த். எஸ்சிசி கேட்டாராம் பணம் வாங்கிக்கோங்கன்னு.
நம்ம பிள்ளை நல்லா வளரணும், அவனுக்கு படமே ஓட மாட்டேங்குது, நம்ம அறிமுகப்படுத்தினா நம்ம ரசிகர்களும் சேர்த்து அவனை கொண்டாடுவாங்க, அதுக்கு தானே நம்ம பையன் நல்லா இருக்கட்டும் அப்படின்னு விஜய் அது பணமே வாங்கலைங்க அந்த மனுஷன். இதை எஸ்ஏசியே சொல்லியிருக்காரு, பணமே வாங்கலை அப்படின்னு. இன்னைக்கு விஜய் சொல்றாரு, நான் உச்சத்துல உச்சத்துல இருக்கும்போது விட்டுட்டு வந்திருக்கேன், உச்சத்துல, கெரியருடைய உச்சத்துலன்னு. விஜயகாந்த் அப்ப உண்மையிலே உச்சத்துல இருந்தாரு. செந்தூர பாண்டி வரும்போதெல்லாம் விஜயகாந்த் பெரிய ஆளு, சின்ன கவுண்டர்லாம் வந்து பெரிய ஆள் ஆயிட்டார். விஜய்க்காக நடிச்சு கொடுத்தார். அதுல டயலாக் செந்தூரப்பாண்டி தம்பிடா, செந்தூரப்பாண்டி தம்பிடான்னு செந்தூரப்பாண்டியை சொல்லி சொல்லியே விஜய் கைதட்டு வாங்கினார். அப்ப அவர் முகம்லாம் அவ்வளவு பிரபலம் கிடையாது. அதுக்கப்புறம் தான் படம் கொஞ்சமாவது முப்பத்தஞ்சு நாள் நாற்பது நாளாவது ஓடிச்சு. அப்ப விஜயகாந்தால் அடையாளப்படுத்தப்படுறது, ரஜினியை சொல்லி சொல்லி தன்னை வளர்த்துக்கிறது, எஸ் ஏ சந்திரசேகரால் அறிமுகப்படுத்தப்பட்டு இத்தனை பேரால தான் அவர் வளர்ந்து நிற்கிறார். இன்னைக்கு அவர் நீ வரும்போது இவர்கள் பேரெல்லாம் சொல்லணும். ஏன்னா விஜயோடைய அடையாளமே சினிமா தான். அந்த சினிமாவில் அவரை வாழ வச்சது ரெண்டு பேர், ஒன்று விஜயகாந்த், இன்னும் rajinikanth. இன்னொன்று அப்பா, அப்பா பேரை கூட விட்டுருங்க, பெத்த அப்பா கடமைக்கு செஞ்சார். இந்த விஜயகாந்தும் rajinikanthும் இல்லைன்னா விஜய்ங்கிற ஒரு நபரே கிடையாது தமிழ் சினிமால. இதை விஜய் மறுக்கவே மாட்டார். நான் உங்களை விமர்சனம்லாம் பண்ணல, எது யதார்த்தமா அதை சொல்றேன். ஸோ ரஜினி ரஜினி ரஜினின்னு உயிரை விட்டு உயிரை விட்டு வளர்ந்தவர் மெர்சல் படத்துக்கு அப்புறம் தன்னை திட்டமிட்டு எம்ஜிஆர் ரசிகராக காமிச்சுக்கிறார். அப்படி எக்ஸசைஸ் பண்ணும்போது அப்படி எம்ஜிஆர் பாட்டு ஓடும். நானே யோசிச்சேன், இவர் ரஜினியை தானே கம்பேர், என்ன திடீர்னு சம்மந்தம் இல்லாமல் ஒரு ஜென்ரேஷனுக்கு முன்னாடி போறாரு. அப்புறமேட்டு அப்படி அவர் நடந்து அப்படி வருவார் சினிமா தேட்டரில், அப்படி இப்போ சைடில் உழைக்கும் கரங்கள் எம்ஜிஆரை காமிச்சு இவர் இவர் தான் எம்ஜிஆருங்கிற மாதிரி காமிப்பாங்க. அதே போல் பிகில் படத்துலையும் அப்படி எம்ஜிஆர் பாடுவார், ஒரு தலைவன் இருக்கிறான் அப்படி எம்ஜிஆர் பாட்டை பாடிக்கிட்டே இறங்குவார். திட்டமிட்டு ரஜினியை அவாய்ட் பண்ணார். என்ன கேட்டால் ரஜினி அப்போ அந்த அரசியலுக்கு வரப்போகிற மாதிரி இருந்தது, ரஜினி தமிழர் இல்லைன்னு நாம் தமிழர்லாம் பிரச்சாரம் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்களா, எதுக்கு நம்ம ரஜினி இமேஜை வச்சுக்கிட்டு நாம தமிழருங்கிற இமேஜெல்லாம் யூஸ் பண்ணிக்குவோன்னு ஆள போகிறான் தமிழங்கிற மாதிரிலாம் வரிய வச்சாரு. சீமான் கூட என் தம்பி இவர், எங்கள் அப்பா சந்திரசேகர் என் பையன், என் தம்பி அவன், எங்கள் அப்பா பையன் அப்படின்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தார். ஸோ நம்ம இந்த இடத்துல ரஜினியை சொன்னால் நம்ம கெட்ட பேர் வரும்ன்ட்டு அப்படி நான் சுக்காத விட்டுட்டார். இதுதான் உண்மை. ஆகவே ரஜினியை பார்த்து பார்த்து வளர்ந்தவர் தான். ரஜினி பார்த்து வளரல, ரஜினியை பார்த்து பார்த்து வளர்ந்த விஜய் இன்னைக்கு ரஜினிக்கு போட்டி, நான் தான் அடுத்த சூப்பர் ஸ்டார் இப்படிலாம் சொல்லும் போது ரஜினி ரசிகர்கள் வேதனை அடைஞ்சாங்க. ரஜினி கண்டுக்கிறாரோ இல்லையோ, ஆனால் ரஜினிக்கு ஒரு சின்ன வருத்தம் வந்திருக்கும், என்னடா நம்ம பையன் மாதிரி இவன் சின்ன பையன், நீ நீ எப்படிப்பா எனக்கு போட்டியாவன். ரஜினி மேடையில் சொல்லிட்டார், நீங்க எப்படி எனக்கு போட்டியாவீங்கன்னு. எழுபத்தஞ்சு வயசு வரையும் இன்னைக்கு வரையும் நிற்கிற ஒருத்தரை போட்டுக்கிட்டு மகன் மாதிரி வயதுள்ள ஒருவர் வந்து நான் உனக்கு போட்டி, நான் தான் அடுத்த சூப்பர் ஸ்டார்னு சொன்னால் அவருக்கு அந்த ஒரு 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 சின்ன இரிட்டேஷன் ஆயிருக்கும். அதனால அவர் ஏதோ பழி வாங்கினார்லாம் இல்லை, அவர் இது பண்ணாரு. அந்த ப பேட்டை படத்துல வந்த இது சமீபத்தில் வந்த ஜெயிலர் படத்தில் வந்த பாட்டை கூட விஜயை குறி வச்சு எழுதுனதா சொன்னாங்க. அவர் நான் அப்படி இல்லை அப்படிங்கிறத ரஜினி பலமுறை சொல்லிட்டார். இருந்தாலும் இந்த முறை ஸ்டாலின், இந்த முறை அவர் சொன்னது ஸ்டாலினை புகழ்படுத்துறார், ஸ்டாலினை பெருமைப்படுத்துறார். தொடர்ச்சியா வெற்றியை பார்த்துட்டு இருக்கீங்க, பிஜேபி வந்தாலும் அடிக்கிறீங்க, ஏடிஎம்கே வந்தாலும் அடிக்கிறீங்க, இந்த புதுசா வந்தவங்களையும் நீங்க அடிப்பீங்கன்னு அந்த ஃப்ளோல சொல்லியிருக்காரு. பழைய கட்சி புது கட்சி எல்லாத்தையும் நீங்க அடிச்சு தள்ளிடுவீங்க, அந்த அளவுக்கு நீங்க தொடர்ந்து ஜெய் ஜெயிக்கிறீங்கன்னு சொல்லியிருக்காரு. இந்த வார்த்தையை ஜெயலலிதாவுக்கும் சொல்லியிருக்காருங்க. வீரப்பனை அடிச்சிட்டாங்க, திருட்டு வீடியை அடிச்சிட்டாங்க, வீரான பிரச்சனையை கொண்டு வந்துட்டாங்க, த்ரீ we Dhairyalakshmi Jayalalithaa சொன்னாரு ரஜினி அவர்கள். அதனால ரஜினி பொதுவாக எல்லாரையும் புகழ்ந்து பேசக்கூடிய தன்மையுடையவர், பாராட்டக்கூடியவர் தான். அந்த அடிப்படையில அவர் பேசியிருக்காரு ஒழிய ஏதோ விஜயை குறி வைக்கிறாரு, விஜயை பதட்டப்படுறாரு அப்படிங்கிற கூட்டத்தை பார்த்துங்கிற மாதிரியான உங்க விமர்சனங்கள் சரியா இருக்காதுன்னு தான் என்னுடைய பார்வை. ஸோ ரஜினி விஜய் ஒப்பீடே தவறு. ரஜினியுடைய உயரம்ங்கிறது எங்கேயோ இருக்கு, அவர் இவருக்கு முந்தின தலைமுறை. அந்த உணர்வுடன் விஜயும் விஜய் ரசிகர்களும் நடந்துக்கிறது தான் அவங்களுடைய எதிர்காலத்துக்கு நல்லது. ஏன்னா அந்த சமுதாயம் அதெல்லாம் எதிர்பார்க்கும். பெரியவங்களுக்கு மரியாதை தர்றது, தன்னை வளர்த்து விட்டவங்களை நன்றியுடன் நினைத்து பார்ப்பது, அதெல்லாம் இருக்கணும். அந்த விதத்துல நீங்க வளர்வதற்கு காரணம் ரஜினி ரசிகர்கள் கூட ரஜினியை நன்றியா பார்க்க வேணாம். ஏன்னா ரஜினி ரசிகர்கள் என்ன, ரஜினியால என்ன பலன்? ஒரு பலனும் கிடையாது. ஆனா விஜய் ரஜினியால பலன் பெற்றவர். இன்னைக்கு அவர் சம்பாதிச்சிருக்க கோடிக்கணக்கான பணத்துக்கு ரஜினி முகம்தான் காரணம். உண்மைதான். நேரடியா அவர் வந்து இந்த பணத்தை தான் கேட்க முடியாது, உண்மைதானே. ரஜினி படத்தை காமிக்காம உங்களால இருபது வருஷத்துக்கு முன்னாடி படம் எடுக்க முடிஞ்சா? இன்னைக்கு பெரிய ஆள் ஆயிட்டீங்க, நான் ரஜினியோட பெரிய ஆளுங்கிற மாதிரியான ஒரு பிம்பம் தோற்றத்தை இந்த விவரம் தெரியாத சின்ன பசங்கிட்ட பதிவு விரும்புறீங்க. ஸோ ரஜினி சொன்னதுங்கிறது இயல்பான விஷயமா பார்க்குறேன் ஒழிய விஜயை பழிவாங்க, விஜயை ஒரு ஆளாக அவர் பார்த்துருப்பாரா அப்படிங்கிறது எனக்கு அப்படி தெரியல. எப்படியா இருந்தாலும் இந்த ரஜினி விஜய் உறவு, இந்த கான்செப்ட்னா என்ன நீங்கள் தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான் இந்த காணொலி. இது போன்ற சினிமா செய்திகள், சினிமா குறித்த பார்வைகள், விமர்சனங்கள், சினிமாவை எப்படி அணுகணும், சமுதாயத்தில் அது ஏற்படுத்தக்கூடிய தாக்கம்னு பல்வேறு விஷயங்கள், கோணங்களில் நீங்கள் செய்திகள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம ஜீவா சினிமா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆதரவு தாங்க. நன்றி.